எக்ஸ்பிரஸ் பேர்ள் நடுவே තීන්දුව ක්‍රියාත්මක කරන්න ශ්‍රේෂ්ඨාධිකරණයේ නීතිපතිට නියෝග என்பதாக மௌபிம பத்திரிகை பிரதான தலைப்புச் செய்தி ஒன்றை கொண்டு வந்திருக்கிறது. எக்ஸ்பிரஸ் பேர்ள் விவகாரம் குறித்து உள்ளூர் முகவர்களுக்கு வெளிநாட்டு தடை விதிக்கப்பட்டிருப்பதான தகவல்களையும் இதனோடு இணைந்ததாக நாங்கள் பார்க்கலாம். அந்த வகையில் கொழும்பு துறைமுகத்தை அண்மித்த இலங்கைக்கு சொந்தமான கடற்பரப்பில் தீப்பிடித்த எக்ஸ்பிரஸ் பேர்ள் கப்பலின் உள்ளூர் முகவர் நிறுவனத்தின் பணிப்பாளர்கள் நாட்டை விட்டு வெளியேறுவதை தடுக்கும் உத்தரவுகளை கொழும்பு நீதவான் நீதிமன்றம் மற்றும் கொழும்பு மேல் நீதிமன்றத்திடமிருந்து பெற்றுள்ளதாக சட்டமா அதிபர் நேற்று உயர்நீதிமன்றத்துக்கு தெரிவித்திருக்கிறார். இந்த விவகாரம் தொடர்பாக தாக்கல் செய்யப்பட்ட அடிப்படை உரிமைமீறல் மனுக்கள் குறித்து ஏற்கனவே உயர்நீதிமன்றம் தீர்ப்பளித்துள்ள நிலையில் நேற்று குறித்த தீர்ப்பு எவ்வாறு செயற்படுத்தப்பட்டுள்ளன என்பதை ஆராய்வதற்காக மனு விசாரணைக்கு அளிக்கப்பட்டது. இதன்போதே சட்டம் அதிபர் சார்பில் ஆஜரான மேலதிக சொலிசிட்டர் ஜெனரல் நெரின் புள்ளி இந்த விடயத்தை நீதிமன்றத்தில் அறிவித்திருக்கிறார். இந்த மனுக்கள் உயர்நீதிமன்ற நீதியரசர்களான ஷிரான் குணரத்ன, அச்சல வெங்கப்புலி மற்றும் பிரியந்த பெர்னாண்டோ ஆகியோர் அடங்கிய நீதியரசர்கள் அமர்வு முன் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. இதன்போது கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தைந்து செப்டம்பர் இருபத்தைந்து அன்று உயர்நீதிமன்றத்தின் தீர்ப்பை செயற்படுத்த எடுக்கப்பட்ட நடவடிக்கைகள் குறித்து குற்றவியல் மற்றும் சிவில் ஆகிய இரு பிரிவுகளை மையப்படுத்தி விவரிக்கும் ஒரு நகர்த்தல் பத்திரம் நீதிமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட்டுள்ளதாக சட்டம் அதிபர் சார்பில் ஆஜரான மேலதிக சொலிசிட்டர் ஜெனரல் நெரின் புள்ளி தெரிவித்திருக்கிறார். எனினும் அதில் உள்ளடங்கும் அனைத்து ஆவணங்களும் மனுதாரர் தரப்புக்கு வழங்கப்பட்டிருக்கவில்லை. இந்த வழக்கு தொடர்பாக உயர்நீதிமன்றம் வழங்கிய உத்தரவுக்கு இணங்க குற்றப்புலனாய்வு திணைக்களம் எக்ஸ்பிரஸ் பேர்ள் கப்பலின் உள்ளூர் முகவர் நிறுவனமான சி கன்சார்டியம் லங்காவின் பணிப்பாளர்கள் குழுவின் பதினான்கு உறுப்பினர்களின் வெளிநாட்டு பயணத்தை தடை செய்து கொழும்பு மேல் நீதிமன்றம் மற்றும் கொழும்பு நீதிவான் நீதிமன்றத்திடமிருந்து உத்தரவுகளை பெற்றுள்ளதாக மேலதிக சொலிசிட்டர் ஜெனரல் நெரின் புள்ளி கூறுகிறார். அத்துடன் குறித்த பணிப்பாளர்கள் குழு உறுப்பினர்களின் சொத்துக்கள் குறித்து குற்றப்புலனாய்வு திணைக்களம் மூலம் விசாரணை நடத்தப்படும் என்றும் அவர் நீதிமன்றத்திடம் தெரிவித்திருக்கிறார். இதே நேரம் சிங்கப்பூர் இலங்கை வர்த்தக ஒப்பந்தத்தின் கீழ் இந்த சம்பவம் தொடர்பாக சிங்கப்பூரில் நடத்தப்படும் பேரம் பேசும் நடவடிக்கைக்கான அறிவித்தல் கிடைக்கப்பெற்றுள்ளதாகவும் இந்த விடயம் தொடர்பில் நீதிமன்றத்தின் கவனத்தை ஈர்ப்பதாக மேலதிக சொலிசிட்டர் ஜெனரல் நெரின் புள்ளி மேலும் கூறியிருக்கிறார். இந்த விவகாரத்தில் உயர் நீதிமன்றத்தின் தீர்ப்பை அமுல்படுத்த எடுக்கப்பட்ட ஒவ்வொரு நடவடிக்கையும் நீதிமன்றத்துக்கு தெரிவிக்கப்படும் என்றும் நீதிமன்றத்தின் உத்தரவுகளின் பேரில் மட்டுமே அவற்றை செயற்படுத்த நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் மேலதிக சொலிசிட்டர் ஜெனரல் நெரின் புள்ளி கூறியிருக்கிறார். இதனையடுத்து இந்த மனுக்களை தாக்கல் செய்த தரப்பின் ஒரு மனுதாரரான கர்தினால் மல்கம் ரஞ்சித் சார்பாக ஆஜரான ஜனாதிபதி ஆஜரான சட்டத்தரணி நில்ஷாத் ஸ்ரீமானே இந்த கப்பல் விபத்துக்கு அதன் உள்ளூர் நிறுவனமான சி கன்சார்டியம் லங்கா பூர்ணமாக பொறுப்பு கூற வேண்டும் என்று நீதிமன்றத்தில் தெரிவித்திருக்கிறார். உயர்நீதிமன்ற உத்தரவின்படி ஜனவரி இருபத்தி மூன்றாம் தேதிக்குள் குறித்த நிறுவனம் ஐநூறு மில்லியன் அமெரிக்க டாலர்களை செலுத்தி இருக்க வேண்டும் என்றாலும் அவர்கள் இருநூற்றி ஐம்பது ரூபாய் இருநூற்றி ஐம்பது மில்லியன் மட்டுமே செலுத்தியதாகவும் அதன் மூலம் அவர்கள் நீதிமன்ற உத்தரவை மீறி நீதிமன்ற அவமதிப்பை செய்ததாகவும் குறித்த சட்டத்தரணியை சுட்டிக்காட்டியிருக்கிறார். அதன்படி சம்பந்தப்பட்ட கப்பலின் உள்ளூர் பிரதிநிதி நிறுவனத்தின் பணிப்பாளர்களை அழைத்து அவர்களுக்கு சொந்தமான சொத்துக்கள் மற்றும் சொத்துக்கள் குறித்து பிரமாண பத்திரம் அளிக்க உத்தரவிடுமாறு அவர் மேலும் நீதிமன்றத்தை கூறியிருக்கிறார். மற்றொரு மனுதாரரான சுற்றுச்சூழல் நீதிக்கான மையத்தின் சார்பில் ஆஜரான சட்டத்தரணி ரவீந்திரநாத் தாபரே நீதிமன்ற உத்தரவை அமுல் செய்ய சட்டம் அதிபர் ஏனைய பிரதிவாதி அல்லது தனியார் தரப்புடன் நடாத்தும் பேச்சுக்கள் எந்த வகையிலும் இந்த வழக்கின் தீர்ப்பை மாற்றும் வகையில் அமைய முடியாது என்று நீதிமன்றத்தில் தெரிவித்திருக்கிறார். தீர்ப்பை செயற்படுத்த தவறியதன் மூலம் பிரதிவாதிகள் நீதிமன்ற அவமதிப்பை செய்துள்ளனர் என்றும் அவர் கூறியிருக்கிறார். டிரான்ஸ்பேரன்சி international sri lanka சார்பில் ஆஜரான சட்டத்தரணி சேனானி தயாரத்ன இந்த பணிப்பாளர்களின் சொத்துக்கள் குறித்து விசாரணைகள் நடத்தப்பட வேண்டுமானால் இந்த வழக்கு தொடங்கிய நாளிலிருந்து விசாரணைகள் நடத்தப்பட்டிருக்க வேண்டும் என்று நீதிமன்றத்தில் தெரிவித்திருக்கிறார். முன்வைக்கப்பட்ட விடயங்களை கருத்தில் கொண்ட மூன்று நீதிபதிகள் கொண்ட உயர்நீதிமன்ற அமர்வு இறுதியாக தனது உத்தரவை அறிவித்து சட்டம் அதிபர் சமர்ப்பித்த நகர்த்தல் மனுவின் உள்ளடக்கங்களை நீதிமன்றம் அங்கீகரிப்பதாக கூறியிருக்கிறது. அதன்படி சம்பந்தப்பட்ட தரப்பினருடன் கலந்தாலோசித்த பிறகு இந்த முடிவை செயற்படுத்த தேவையான நடவடிக்கைகளை எடுக்குமாறு சட்டம் அதிபருக்கு உத்தரவிட்ட மூன்று நீதியரசர்கள் கொண்ட அமர்வு அவ்வாறு எடுக்கப்படும் முடிவு எந்த வகையிலும் உயர்நீதிமன்றத்தின் தீர்ப்பை விஞ்சுவதாக அல்லது அதற்கு மாற்றமானதாக இருக்க முடியாது என சுட்டிக்காட்டி இந்த மனுக்கள் குறித்த விசாரணைகளை முடிக்க முடிவு செய்திருக்கிறது என்பதுதான் நீதிமன்றத்தில் வெளியாகியிருக்கிற முக்கியமான தகவலாக அமையப்பெறுகிறது. இது எக்ஸ்பிரஸ் பேர்ள் கப்பல் தொடர்பிலான முக்கியமான தகவல்.